Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்ப்பா, எல்லாரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் Madurai Mala YouTube சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்க வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சரியா? நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நிறைய பேர் வந்துட்டு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய பேர் இருப்பேன்ப்பா. அந்த மாதிரி நினைக்கும் பொழுது இஷ்ட தெய்வம், குலதெய்வம் வழிபாடு எல்லாருக்குமே உண்மையான ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். குலதெய்வம் வழிபாடு அது நிந்தனை பண்ணப்படாதும்பா. இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறதும் இருக்கணும். குலதெய்வத்தோட துணை இருந்தால்தான் இஷ்ட தெய்வம் நம்ம கூட இருக்கும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால எந்த இஷ்ட தெய்வத்தோட பரிகாரமாக வழிபாடோ பண்ணும் பொழுது நீங்கள் குலதெய்வத்துக்கு 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அந்த காமாட்சி விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னாக்கா கண்டிப்பான முறையில் அது இன்னும் ஒரு 100% நடக்க வேண்டியது 200% நடத்தி வைப்பாள். 100% அவள் கொடுக்குறான்னு 100% இவன் நம்ம குலதெய்வம் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு அதுக்கு வந்துட்டு சக்தி எல்லாமே உங்களுக்கு பலன் எல்லாமே ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் மடப்புரம் கோவிலுக்கு எப்போவுமே, இப்போ எல்லாருக்கும் தெரியும், அது மடப்புரம் கோவிலுக்கு போனதுனால தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, எனக்கு பேத்தி பிறந்தா, எத்தனையோ நல்ல காரியங்கள் எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் என்ன நிறைய பேர்ட்ட நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு சும்மா வாய்க்கு வந்த பேச்சு கிடையாது. 100% என்னுடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை. நான் ஒன்றுமே இல்லாமல் நிர்கதியாக நின்ன பொழுது என்னை இவ தான் காப்பாற்றினா, இவ தான் என்னை ஓரளவுக்கு மோல்டு பண்ணி என்னை கொண்டு வந்து இப்போ ஓரளவுக்கு நன்னா ஆண்ட முன்னேற்றத்தில் நடத்தி கொண்டு போயின்னு இருக்கா. இந்த க்ஷணம் வரைக்கும் நான் அப்படி தான் போயின்னு இருக்கேன். முழுக்க முழுக்க அவளுடைய துணை இல்லாமல் முடியாது. அஃப்கோர்ஸ் இஷ்ட தெய்வம் இல்லைன்னா எந்த காரியமும் நடக்காது. அது எப்போவுமே நம்ம அந்த விளக்கேற்றி வச்சுக்கிறது, அவளுக்கு காசு எடுத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் குலதெய்வம் கோவிலுக்கு போகிறது, அங்கே காசு போடுறது, அது எல்லாமே நானும் பண்ணிட்டு இருக்கேன் நல்லபடியாக. ஸோ அதனால் இப்போ நிறைய பேர் கேட்டிருக்கா, எனக்கு கல்யாணமே ஆகல மாமி, ரொம்ப எனக்கு தள்ளி போகிறது அப்படின்னு. அதுக்காகத்தான் இந்த பதிவை நான் நிறைய அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக போடுறேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ரொம்ப நிறைய பேர் என் பிள்ளை கல்யாணம் ஆகலை, இல்லை அவளுக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிருக்கா. கல்யாணம் ஆகலை அப்படிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு 11ஓ 21ஓ 51ஓ உங்களால் எத்தனை திருமங்கல்ய சரடு வாங்க முடியுமோ அத்தனை திருமங்கல்ய சரடு வாங்கிக்கோங்க. கையில் 5 ரூபா பாக்கெட் விற்கும் பத்தியாலா, அந்த இது திருமங்கல்யம் அந்த இது எல்லாமே ஒரு பாக்கெட்டாக வச்சு விற்பா. ஒரு குண்டு மஞ்சள் என்னெல்லாமோ இருக்கும். அந்த மாதிரி சந்தன குங்குமம், மூக்கு இது மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுருக்கும் பத்தியாலா, அந்த மாதிரி ஒரு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அங்கே கோவிலுக்கு போய் அவள் பாதத்தில் வச்சு எடுத்து கொடுக்க சொல்லுங்க. அதை கொடுத்துட்டு ஒன்றை எடுத்து நீங்கள் உங்கள் கையில் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் முதல்ல உங்கள் கையில் ஒன்று எடுத்து வச்சுட்டுருங்க உங்கள் பைக்குள்ளே. மற்றது எல்லாத்தையும் விநியோகம் பண்ணுங்க கோவில்லையே. கல்யாணம் ஆளவாளுக்கு, சுமங்களுக்கு, இல்லை கல்யாணம் ஆக போகிற குழந்தைகள், கன்னியா குழந்தைகள்லாம் இருக்கும் பார்த்தாலும், அதாவது கொஞ்சம் பெரிய சுடிதாரெல்லாம் போட்டுருப்பாளே அந்த மாதிரி அவளுக்கெல்லாம் கொடுக்கலாம்.
அந்த மாதிரி நன்னா கொடுத்துட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தேன்னாக்கா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கல்யாண நேரம், அதாவது கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த வந்து தெய்வம் நம்ம என்னதான் நம்மளோட தலையெழுத்து தள்ளி போனாலும் தெய்வம் நினச்சதுன்னா ஒரு க்ஷணம் போகிறோம். அவள் அப்படி பார்த்தா போகிறோம், வேறு ஒன்றுமே வேண்டாம் நமக்கு. ஸோ மனசார நன்னா வேண்டிக்கோங்க. நான் தள்ளி இருக்கேன் மாமி, என்னாலாம் அவ்வளோ தூரம் போக முடியாது மாமி அப்படி நினச்சா கண்டிப்பாக நடக்காது. மாமி நான் தள்ளி இருக்கேன், எனக்கு வேறு வழி இல்லை, எனக்கு பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னா அவளாக ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலையை நிர்பந்தத்தை உண்டாக்கி உங்களை அவள் கூட்டின்ட்டுருவோம். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு. மனசார உன்னை வந்து நான் பார்க்கலடிமா, எனக்கு ஆசையாக இருக்குன்னு நீங்கள் மனசார வேண்டின்றேன்னாக்க அவளாக உங்களை கூப்பிட்டுருவோம். அதுக்கு கூப்பிட்டுண்டு அதை வந்துட்டு அவள் நினச்சா மட்டும்தான் நம்ம அவளை போய் பார்க்க முடியும். ஏதாவது எப்போ காசு பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, இல்லை நிறைய தடங்கள் இருக்கும் தெரியுமா. ஒரு சில பேர் நான் தள்ளி இருக்கேன் மாமி, அங்கேருந்து இங்கே வரத்துக்கு ரொம்ப காசு ஆறுது எனக்கு, அதனாலே அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. எப்படியாவது ஒரு நல்ல நிலைமையை உண்டாக்கி உங்களை அவளோட கோவிலுக்கு அழைச்சுட்டுருவோம். அவள் நினச்சா மட்டும்தான் நம்ம அவளை பார்க்க முடியுமே தவிர நம்ம நினச்சா அவளை பார்க்க முடியாது இல்லையா? ஸோ நீ என்ன அழைச்சிக்கோ, நான் உன்னை பார்க்கணும், நீ என்னை கூப்பிட்டிக்கோ அப்படி நீங்கள் வேண்டுங்கோளேன், கண்டிப்பான முறையில் அவள் கூடிய சீக்கிரம் உங்களை அழைச்சிப்போ. அவள் கோவிலுக்கு அழைச்சுட்டானாக்கா நல்லது நடக்க போகிறது அப்படிங்கிறது உறுதி. நிறைய பேர் சொல்லிருக்கா, 4-5 வாட்டி நான் போயிட்டு வந்துட்டேன் மாமி, எனக்கு இன்னும் நடக்கலை அப்படின்னுட்டோம். அதை வந்து ஒரு சில பேர் கர்மா இருக்குமா, அதனால கோவிலுக்கு அவள் அழைச்சுன்றதே பெரிய விஷயம். அப்போ கூடி சீக்கிரம் கண்டிப்பாக நமக்கு நடக்கும். பட் கொஞ்சம் தள்ளி போகிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தயவு பண்ணி வேண்டிக்கோங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் 100% நீங்கள் அவளை நம்பி வேண்டின்ட்டேன்னா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நிறைய பேர் சொல்லிருக்கா, மாமி போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு காசு பணம் கிடச்சிருக்கு, தொலைஞ்சு போன தங்கம் கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் எங்கள் ஆத்துக்காரன் எனக்கு திருப்பி கிடச்சிருக்கார், சண்டை போட்டுன்னு போயிட்டார், இப்போ நாங்கள் நன்னா இருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் நிறையா பணங்காசெல்லாம் வந்துட்டுருக்கு, தட்டாமல் வருது. நீங்கள் சொன்ன மாதிரி 51 ரூபா 101 ரூபா காசு அவள் பாதத்தில் வச்சுட்டு அங்கேருந்து 1 ரூபா காயின் நான் வாங்கிட்டு வந்தேன் மாமி. அன்றைக்கி கூட ஒருத்தர் சொன்னான், இன்னி வரைக்கும் எனக்கு காசு இல்லை அப்படிங்கிறது எனக்கு வாழ்க்கையில் வரவே இல்லை மாமி, கொஞ்ச நாளாக உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, நான் நன்னா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அந்த மாதிரி 100% நீங்கள் நம்பி வேண்டின்றேன்னாக்கா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்பி வேண்டணும், தள்ளி இருக்கேன்னு நினச்சிக்காதீங்கோ. 2 எலுமிச்சம்பழத்தை எடுத்து வைங்கோ, எனக்கு உன்னை பார்க்கணும், உன் கோவிலுக்கு நான் வரணும் அப்படின்னு வேண்டின்றேன்னாக்க அவள் தானாக அழைச்சுட்டுருவோம். அந்த பழத்தை எடுத்துன்னு போய் உங்கள் பையிலையோ உங்கள் இதுலேயோ உங்கள் பீரோலையோ உங்கள் சாமிகிட்டையோ நீங்கள் வச்சுட்டேன்னா எந்த கெடுதலும் அண்டாது, நல்லது மட்டுமே நடக்கும். 100% உண்மை.